Welcome to Madras Veettu Samayal. இப்போ வந்து சிகப்பு வெண்டை வந்து விதைக்கலாம் நம்ம. ஸோ நைட்டு ஓவர் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பத்து விதை போல். இந்த பாட் வந்து டுவெல் இன்ச் பாட்டு. இதில் வந்து ரெண்டு விதை விதைச்சிடலாம் நம்ம. இந்த சைடு வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு விதையும், அதே மாதிரி இங்கே வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு இங்கே ஒரு விதையும் வச்சிடலாம்.
வெண்டை விதைச்சி மூணு நாள் ஆகுது. மூணு நாளில் பாருங்கள் இந்த அளவு ரெண்டு இலை விட்டு க்ரோத் ஆகிருக்கு. சிகப்பு வெண்டை பாருங்கள் ஒரு டென் டேஸ் ஆகுது. ஸோ இந்த அளவு க்ரோத் இருக்குது. ரெண்டு இலை வந்துச்சு ஃபஸ்ட்டு. ஸோ அதில் ஒரு இலையை வந்து இந்த சின்ன நத்தைப்பூச்சி சாப்பிட்ருச்சு. இது வருமோ வராதோன்னு நினச்சேன், பரவாயில்ல. ஸோ க்ரோத் எடுத்து வருது. வெண்டைக்காயோட க்ரோத்து பாருங்கள் நல்லாவே பெருசாக இருக்குது. ஸோ இதில் வந்து மொட்டுக்களும் விட ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இது ஒன்று தான் நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது. இதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் இந்த வெண்டையோட அப்டேட்டு. ஸோ இது ரொம்பவே குட்டியாக இருக்குது பாருங்கள். இது நம்ம சிகப்பு வெண்டை பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு பூவு. இதில் வந்து மொட்டுக்கள் வந்து நிறையவே இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் இலைப்பேன் தொல்லை இருக்குது இதோ. ஸோ இதிலெல்லாம் இலைப்பேன் தொல்லை இருக்குது. இதுக்கு என்ன ரெமெடி கொடுக்கணும் ஏதாவது. இது இந்த ஒரு செடி நல்ல க்ரோத்தாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சிகப்பு வெண்டை தான். ஒரு நாலு தொட்டியில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ இப்போ இப்படி தான் இருக்குது இது பாருங்கள். நேற்று தான் உங்களுக்கு பூ காமிச்சிருப்பேன் சிகப்பு வெண்டையில். ஸோ இந்த பூ தான் அது காஞ்சிடுச்சு. ஒரு நாள் தான் இது வந்து செடியில் இருக்கும், அப்புறம் விழுந்துரும் கீழே. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு மொட்டு இருக்குது, ரெண்டு மொட்டு இருக்குது நம்ம செடியில் இப்போது பாருங்கள். நிறைய மொட்டு குட்டி குட்டியாக வச்சிருக்கு. இதோ இங்கே கூட வந்து மொட்டு விட்டுருக்கு. க்ரோத் வந்து நல்லாவே இருக்குது ரொம்ப. சிகப்பு வெண்டையில் ஃபஸ்ட் அறுவடை ரெண்டு காய் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து காய் வந்து வளர்ந்துருச்சுன்னா வளர வளர வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான காய்கள் வந்து கிடைக்கும். இதையும் கட் பண்ணிடலாம்.
ரெண்டு காய் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து விட்டால் வந்து முத்திடும். ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து காய் முத்தவோ இல்லைன்னா விதைக்கோ விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா காய் வந்து மறுபடியும் காய்க்காது, குறைஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து விடுற காயை கரெக்ட் டைமில் பறித்து எடுத்துருங்க, அதிகப்படியான காய் கிடைக்கிறதுக்கு. இது நம்மளோட வெண்டைக்காய் செடி. என்னடா மொட்டையாக இருக்குது, இலையெல்லாம் இல்லைன்னு பார்க்குறீங்களா? ஒரு நாலு நாள் ஊருக்கு போயிட்டேன்னா ஸோ வந்து அதனால் எல்லாம் காஞ்சி கொட்டிடுச்சு இலையெல்லாம். பாருங்க, இந்த முருங்கை இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் முத்திடுச்சு தான். இந்த ஒரு காய் மட்டும் முத்திடுச்சு. இது நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. பறிச்சிடலாம். மூணு காய் பறிச்சாச்சு நம்ம. பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றாமல் இருந்தேன். சரி, நாலு நாள் தண்ணி ஊற்றலை, ரெண்டு நாள் மழை வந்தது. ஸோ அதனால தான் இப்படி இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, இதையும் பறிச்சிடலாம்.
ஒரு நாள்.
இப்போ நாலு காய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஸோ இது வந்து ரெக்கவர் ஆகி வந்துடும்.
இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்ட்டு.
பாருங்கள், இந்த வெண்டை செடியில் வந்து டெய்லியும் ஒரு காய் இல்லைனா ரெண்டு காய் கொடுத்துட்டே இருக்குது. அது வந்து கரெக்டாக பிஞ்சு விட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே பறிச்சிடணும், இல்லைனா முத்திடும். பாருங்கள், இந்த அளவு இருக்குது. இன்னும் இது இந்த காய் இன்னும் ஒரு நாள் விட்டு அதுக்கப்புறமா பறிக்கலாம் நம்ம. சிகப்பு வெண்டை பொறுத்த வரையும் அதோட இலைகளில் வந்து சிகப்பு கோடுகள் வருது. அதே மாதிரி தண்டுமே சிகப்பாக இருக்குது. பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதே நீங்கள் பச்சை வெண்டை பார்த்தீங்க அப்படின்னா லேசான சிகப்பு கோடு வருது. ஆனால் இந்த பூ வந்து உங்களுக்கு வந்து பூக்கிட்ட வந்து பச்சையாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நல்லா எல்லோவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இது நல்லா எல்லோவாக இருக்கும். இதில் வந்து இந்த சிகப்பு வெண்டையில் வந்து இந்த மெரூன் கலர் வந்து நல்லா அடர்த்தியான மெரூன் கலராக உங்களுக்கு தெரியும்.
சிகப்பு வெண்டைக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா one is to one is to one தான் ஆஸ் யூஷுவல். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட். கொக்கோபீட் இல்லைன்னா மணல் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். பட்டம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் வச்சிங்கன்னா நல்லாவே வளரும். அதே மாதிரி இது ஒரு அரிய ரகம், அதிக மருத்துவ குணம் கொண்டது. காய்கள்லாம் நல்லா நீள நீளமாக இருக்குது, அதிக சதைப்பட்டோடையும் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக இருந்தது. அதே மாதிரி இது பார்க்கறதுக்கு சிகப்பாக இருந்தாலும் சமைக்கும்போது அதோட கலர் வந்து க்ரீனாக மாறிடுது. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த விதை கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் வளர்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் பூச்சி தொல்லைன்னு பார்த்தீங்கன்னா இலைப்பேன் வந்தது. இலைப்பேனுக்கு வந்து த்ரீ ஜி கரைசல் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை த்ரீ ஜி கரைசல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நீம் ஆயில் கூட ஸ்ப்ரே பண்ணலாம், அது கூட கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறமா எறும்பு தொல்லை இருக்கும். அப்படி எறும்பு தொல்லை இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொட்டியை சுற்றியோ இல்லை பேகு சுற்றியோ எறும்பு சாக்பீஸ் போட்டு விட்டிங்கன்னா எறும்பு தொல்லை ந நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. அப்புறமா இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா
பாட் சைஸ் நான் டுவெல் இன்ட்டு டுவெல்லில் வந்து மூணு இல்லைனா ரெண்டு செடி அந்த மாதிரி வச்சேன். ஒரு செடி வளருது, ஒரு செடி க்ரோத் வந்து கம்மியாக இருந்தது. நீங்கள் பன்னெண்டுக்கு பன்னெண்டில் வச்சிங்கன்னா ஒரே ஒரு செடி வைங்க. இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலில் வச்சிங்கனாலும் ஒரு செடி வச்சிங்கன்னா நல்லாவே மரம் மாதிரி வளர்ந்து அதிகப்படியான காய்கள் கொடுக்குது. அதே மாதிரி மண்ணில் வச்சிங்கனாலுமே நிறைய காய் கொடுக்குது. இது காயெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் சத்துக்கள் கொடுக்கும்போது மறுபடியும் மறுபடியும் பூ எடுத்து காய் வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் வளர்த்தலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். ஒரு ஒரு செடியுமே வந்து பார்க்கும்போது அதோட இலைகள்லாம் அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசு பெருசாக சூப்பராகவே வளர்ந்து வந்தது. வேறு எதுவும் இதில் பிரச்சனை அப்படின்னு நான் எதுவுமே பார்க்கல. அதே மாதிரி மழை டைமில் பூ பூக்குது அப்படின்னா அந்த பூ ஒரு நாள்லேயே காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் அந்த பூவை ரிமூவ் பண்ணிங்கன்னா அழுகி ஒரு மாதிரி ஆகிடும்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெண்டைக்காய் தான். பூ வச்சுருக்கு. அந்த பூ வந்து காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இது அப்படியே இருந்ததுன்னா காயும் சேர்த்து அழுகிடும். பாருங்கள், இங்கே கூட ஒன்று இருக்குது. இதோ எப்படி இருக்குது பாருங்கள், வள வளன்னு கொல கொலன்னு. இப்போ இது எடுத்திங்கன்னா தான் இந்த காய் வந்து நல்லா வளர்ந்து வரும். இல்லைன்னா காய் அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ இது மட்டும் நோட் பண்ணணும். இது மழை காலம் பனி ஜாஸ்தியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஆகும்.
நம்மளோட சிகப்பு வெண்டை செடி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். அடேங்க அப்பா, இவ்வளோ ஹைட்டு. இதில் இந்த சிகப்பு வெண்டை விதை கூட்டிருந்தேன் நான். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு பாருங்க. டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.